வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உண்மையின் குரலாய் உங்கள் Satta Kavasam இன்று விரைவு செய்திகள் வாசிப்பது உங்கள் மன்சூர் அலி. திருப்பூர் மர்ம வெடி வெடித்து வீடுகள் கடும் சேதம், பொதுமக்கள் அச்சம். திருப்பூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட வடக்கு வட்டத்தில் உள்ள PN road Pandian நகர் அருகிலுள்ள பொன்னம்மாள் நகரில் ஒரு கட்டிடத்தில் திடீரென வெடிவெடித்து பெரும் சப்தம் ஏற்பட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக அருகிலுள்ள வீடுகளும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. வெடி விபத்தினால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளில் மீட்பு பணிகளை மேற்கொள்ளும் வகையில் தீயணைப்பு மற்றும் மீட்பு துறையினர், காவல்துறையினர் நேரடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்துள்ளனர். மேலும் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்டிட ஆம்புலன்ஸ் வாகனங்கள் வந்த வண்ணமாக உள்ளன. இவ்விபத்தில் இதுவரை ஒருவர் பலியானதாகவும் 10க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்துள்ளதாகவும் தெரிய வருகிறது. மீட்பு பணிகள் நிறைவடைந்த பிறகே முழு விவரம் தெரிய வரும். இத்துடன் இச்செய்தி அறிக்கை முடிவடைந்தது. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். அதுவரை Satta Kavasam இணையதளத்துடன் இணைந்திருங்கள். வணக்கம்.